ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு ஒரு அழகான வீடு, அதாவது மீடியம் பட்ஜெட்டில் ஒரு அழகான வீடை தான் பார்க்க போகிறோம். நாகர்கோவில் அடுத்த காரவிளை, அதாவது கோணம், கோணத்துக்கு அடுத்தால பருத்தி விளை, பருத்தி விளைக்கு அடுத்தால பார்த்திங்கன்னா காரவிளை. அதாவது நாகர்கோவில் கோணம் பார்த்திங்கன்னா கோணத்துலேருந்து பார்த்திங்கன்னா வெறும் நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற காரவிளை. காரவிளையில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். அதாவது வீடு பார்த்திங்கன்னா மீடியம் பட்ஜெட்டு, அதாவது ஏராளமானவர் கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு எனக்கு ஒரு வீடு, நல்ல ஒரு வீடு பார்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வீடு தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். மொத்தம் நாலரை சென்டில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபார்ச்சூனர் கார் வர நமக்கு விடுற மாதிரி உள்ள கார் பார்க்கிங். எல்லா ரூம்ஸுமே, அதாவது நம்ம அந்த வீட்டோட ரூம்ஸ் எல்லாமே கொஞ்சம் பிக் சைஸில் தான் பண்ணியிருக்காங்க. அதாவது மினி சைஸில் பண்ணாமல் பிக் சைஸில் பண்ணியிருக்காங்க. வீட்டோட நமக்கு சிட் அவுட்டு பார்க்குறோம். வீட்டுக்கு முன்னாடி சமீபத்தில் தான் இன்டர்லாக் கல் போட்டிருக்காங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா எல்லா சமுதாய மக்களும், அதாவது எல்லா மதக்கார மக்களும் நம்ம சேர்ந்து வாழ்கிற ஒரு அருமையான ஒரு ஏரியா. சர்ச் இருக்குது, சிஎஸ்சி சர்ச் இருக்குது, ஆர்சி சர்ச் இருக்குது, டெம்பிள் இருக்குது. இப்படி எல்லா வசதிகளும், அடிப்படை வசதிகள், அதாவது மண்டபத்திலேருந்து ராஜாக்கமங்கலம் ஜங்ஷன்லேருந்து எல்லாமே, பக்கத்தில் மீன் மார்க்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக அமைஞ்ச ஒரு ஏரியா தான். கடல் பார்த்திங்கன்னா நமக்கு இங்கேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. அதனால் மீனெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து நல்ல லாபத்துக்கு கிடைக்கும். வீட்டோட நம்ம ஸ்பெஷல் பார்க்குறோம். அதாவது ஹாலு, அதாவது ஹால் பார்த்திங்கன்னா பெரிய ஹால், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினெட்டுங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. அதோட சேர்த்து நமக்கு வந்து டைனிங் ரூம், அதாவது டைனிங் ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பேர் ஏழு பேர் இருந்து சாப்பிட்ற டைமில் ஒரே டைமில் சாப்பிட்ற மாதிரி அழகான ஒரு டைனிங் ஏரியா அதில் செட் பண்ணியிருக்காங்க. பிக் சைஸ், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பிக் சைஸில் கட்டியிருக்காங்க. அதாவது பன்னெண்டுக்கு பதினாலுங்கிற கணக்கில் கட்டியிருக்காங்க. இதோட சேர்ந்து அட்டாச், அதாவது நமக்கு வெஸ்டர்ன் டாய்லெட்டு சேர்த்து இதோட சேர்த்து கட்டியிருக்காங்க. பார்ப்போம், நம்ம கிச்சன் பார்ப்போம். கிச்சனும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு எட்டுக்கு பன்னெண்டு சைஸில் கட்டியிருக்காங்க. எட்டுக்கு பன்னெண்டுங்கும்போது நல்ல ஒரு பெரிய ஒரு அந்த வீட்டுக்கு எப்படி அந்த ஒரு வாஸ்து முறைப்படி ஒரு வீடை நம்ம எப்படி கட்டணுமோ அந்த அளவில் எல்லா ரூம்ஸுமே பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. அதே மாதிரி தான் கிச்சனும் கட்டியிருக்காங்க. கபோர்டு, அதாவது இன்டீரியர் ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்கு எல்லாமே எல்லாமே விலை உயர்ந்த மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. வீட்டோட சுற்றும் பார்க்குறோம். பின் சைட்லலாம் நல்ல அருமையான தோட்டங்கள் உள்ள ஏரியா. அதனால் சூடு எல்லாம் நமக்கு இந்த வீட்டில் அந்தளவுக்கு தெரியாது. ஏன்னா மேலே வந்து இவங்க வந்து ஒரு கோட்டிங் அடிச்சிருக்காங்க, ஒயிட் கலரில் ஒரு கோட்டிங் அடிச்சிருக்காங்க. மூணு லேயராக அடிச்சிருக்காங்க. மூணு கோட்டிங் அடிச்சதுனால உங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ளால இருக்கும்போது ஒன்றும் ஹீட்டே தெரியாதுங்க. பக்காவாக வீடு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறோம். அந்த வீட்டுக்கு நமக்கு அந்த ரூம் சைஸுக்கு நமக்கு அழகாக சூப்பராக ஒரு கபோர்டு ஒர்க்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. நமக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். அந்த வீடை வந்து நேரடியாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த விலை வந்து ரொம்ப ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு ஏழு லட்ச ரூபா இருக்கிறதுனால நாலரை சென்ட்டுக்கே உங்களுக்கு எத்தனை லட்ச ரூபா, முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கிட்ட வருது. அதனால் உங்களுக்கு வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவங்க வந்து ஸ்கொயர் ஃபீட் போடலை. வீடை சுற்றி வர்றது மாதிரி நமக்கு ஏரியா விட்டுருக்காங்க. வீடை நம்ம சுற்றி வர்றது மாதிரி ஏரியா ஏரியா விட்டுருக்காங்க. உள்ளே வந்து ரெண்டு பெட்ரூமுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கிறதுனால வெளியில் ஒரு காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அது இந்தியன் தான்.
போர்வெல் வசதி, அதாவது நம்ம அந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர் வசதி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தண்ணி வந்து வெளியில் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அது போக நமக்கு த தண்ணி, அதாவது பார்த்திங்கன்னா பேரூராட்சியிலேருந்து வர்ற கனெக்ஷன் இருக்குது, அதாவது பஞ்சாயத்து தண்ணிம்பாங்க. அந்த தண்ணி கனெக்ஷன் நம்ம அந்த வீட்டுக்கு கொடுத்துருக்கோம். எல்லா வசதி, அதாவது பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் இது அடிச்சிருக்கோம். ஒயிட் பெயிண்ட்னு சொன்னால் அது உங்களுக்கு தெரியும். அது இப்போ சமீபத்தில் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும், கூலிங்காக இருக்கும். இது ரொம்ப விலை உயர்ந்த சாதனம் வாங்கி அடிச்சிருக்காங்க. டேங்க்லாம் ஆயிரம் லிட்டர் டேங்க் தண்ணி தான் வச்சுருக்காங்க. விலை, இந்த வீட்டோட விலை பார்த்திங்கன்னா ஐம்பத்தி மூணு லட்சம் கேட்குறாங்க. ஐம்பத்தி மூணு லட்சங்கிறது பெரிய விலை இல்லைங்க. கொஞ்சம் நம்ம இதில் இருந்தால் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாங்கிறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் வரும். இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you friends.